44.
சீரியஸ்லி செம்மக்கா. 70 ருபீஸ்க்கு எனக்கு வாயை திறந்து வேற எதுவும் பேச வரல. போயிட்டு இருக்கு.
யூனிக்கான 3D designs இப்போ இது எல்லாமே. ஸோ இது எல்லாமே அது உங்களுக்கு எடுக்கிறப்ப அந்த டிசைன்ஸ் தெரியுது உங்களுக்கு, அந்த ஷேடோஸ் சொல்லிட்டேன்ல.
வெறும் 130 ரூபாய்க்கு எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க.
என்ன வெறும் 90 ரூபாய்க்கு ஒரு மீட்டர் கொடுத்துட்டு இருக்கோம். இதோட வித்து வந்து 40 இன்ச்சு வித்து.
90 மீட்டர் தானா? ஓ
இல்லை நம்ம கான்ட்ராஸ்டாக போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இந்த Pepsi blue with pink as usual எப்பயுமே நல்லா இருக்கும்.
ம்
இந்த கலர் எனக்கு இந்த கலர் டல்லாக இருக்குன்னு நான் இங்கே வந்து கடையில் இறக்கும் போதே, அதனால தான் இதை பிரிக்கிறேன். இது 190 சொல்லியிருக்கோம். இதோட ரேட் வந்து வெறும் 220 ரூபாய் தான். ஸோ வெல்வெட்லேயுமே வந்து இதுவுமே வந்து மீட்டர் 150 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்கோம். எப்பவும் போல் வெறும் 80 ரூபாய் மட்டும்தான். ஒரு மீட்டரோட காஸ்ட் வெறும் 80 ரூபாய்.
80 ருபீஸ் தானே? ஸோ நீங்கள் இதில் எதை எடுத்தாலுமே ஒரு மீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு வந்து 150க்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
அக்கா வணக்கம்க்கா, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேங்க்கா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேனா. உங்களோட பேர் என்ன?
என் பேர் சுரேஷ்க்கா.
மதுரையில் நம்மளோட ஷாப் எங்கே இருக்கு?
மதுரையில் இருக்கக்கூடிய சின்ன சொக்கி குளத்தில் இருக்கக்கூடிய சுவாசிகா ஃபர்னிச்சர் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அதுக்கு அப்படியே ஆப்போசிட் ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே அண்டர் கிரவுண்டில் தான் நம்ம போயிட்டுருக்கோம். சுருக்கமாக சொல்லணும்னா விஷால் தி மால் அந்த பெரிய பில்டிங் தெரியும் இல்லையா, அந்த விஷால் தி மாலுக்கு அப்படியே முந்தின சந்துங்க. அதாவது டூ வீலர்ஸ் இதெல்லாம் வந்து கூட பார்க்கிங் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது இந்த சந்தோட பெயர் வந்து பார்த்தீங்கன்னா ராமமூர்த்தி சாலை அப்படின்னு போர்டு கூட வச்சுருப்பாங்க. இந்த ராமமூர்த்தி சாலையில் நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டே இருங்க, எங்கேயுமே டர்ன் பண்ணாதீங்க, ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டே இருங்க. அண்ட் உங்களோட ரைட் ஹேண்ட் சைட் பார்த்துட்டே போயிட்டே இருங்க. போயிட்டே இருக்கும்போது உங்களுக்கு வந்து Thoorigai Textile அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபேமிலி ஷாப் வரும். சூரத் போகாமலே இங்கே நீங்கள் சூரத் விலையில் உங்களால் ட்ரெஸ்ஸஸ் மொத்த குடும்பத்துக்குமே வாங்க முடியும், ரொம்ப ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸில். அண்ட் இந்த வீடியோவில் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே காமிக்க போகிறாங்க. அண்ட் இந்த ஷாப்க்கு இன்னொரு வழியாகவும் வரலாம். நீங்கள் லேடி டோ காலேஜ்லேருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக வரும்போது வாழை கேட்ரின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஃபேமஸான ஒரு ஷாப். அந்த வாழை கேட்ரிங்க்கு அப்படியே எக்ஸாக்ட் ஆப்போசிட்டில் இந்த மாதிரி ரோடு போகும். அந்த ரோட்டில் போகவும் லெஃப்ட் கட் பண்ணிங்க அப்படின்னா அகைன் ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா Thoorigai Textile.
நம்ம கடையோட பேர் வந்து Thoorigai Textile. நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சின்ன சொக்கிக்குளம். சின்ன சொக்கிக்குளம்னா நிறையா பேருக்கு தெரியாது. Vishal de mall இருக்குது தெரியுங்களா? Vishal de mall two wheeler park பண்ணுற சந்துக்குள்ளே நேராக வந்தீங்கன்னா ராமமூர்த்தி சாலைன்னு போர்டு போட்டிருக்கும். அந்த தெருவில் ஒரு 15 பில்டிங் தள்ளி ரைட் சைடு நம்ம கடை பாஸ்கர் காம்ப்ளெக்ஸில் Thoorigai Textile ஃபேமிலி ஷாப்பாக இருக்குக்கா.
ஓகே, நம்ம ஆல்ரெடி Thoorigai Textile நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். இன்னைக்கு என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் காமிக்க போறீங்க?
ஆமாக்கா. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட்டாக தீபாவளி கலெக்ஷன் இப்போ வந்து நம்ம சூரத் போயிட்டு வந்தோம். சூரத்து, பாம்பே, அகமதாபாத், டெல்லி எல்லா குட்ஸும் எங்கெங்கே ரெடி ஆகுதோ ஜெய்ப்பூர் வர எல்லா ஊரும் டைரெக்டாக போய் நிறைய நிறையா பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். அது பற்றின வீடியோவை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே நம்ம அக்காமார்களுக்கு பிடிச்ச மாதிரி சேலை, பிள்ளைகளுக்கு பிடிச்ச மாதிரி ஃபேப்ரிக்கு, ஒரு கல்யாண வீட்டுக்கு தேவையான லெஹங்கா, ஃபுல் ஒர்க்கோட ஆரி ஒர்க்கோட லேங்கா மெட்டீரியலு எல்லாமே பார்த்தீங்கன்னா மீட்ரு 50 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதை பற்றின வீடியோவை நம்ம பார்க்க போகிறோம் இன்றைக்கி.
ஓகே, கொரியர் ஆப்ஷன்லாம் அவைலபிள் தானே?
கொரியரும் பண்ணலாம்க்கா. தமிழ்நாடு பொறுத்தளவு ஒரு கிலோவுக்கு வந்து 30 ரூபா தான். நீங்கள் எவ்வளோ சரக்கு வாங்கினாலும் 1 கேஜிக்கு வந்து 30 ரூபா. அதர் ஸ்டேட்டுனா ஒரு கிலோவுக்கு 50 ரூபா தான்.
ஓகே, இப்போ கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாமா?
தாராளமாக பார்க்கலாங்க்கா.
ஓகேக்கா, ஃபர்ஸ்ட் என்னக்கா பார்க்க போகிறோம்?
இது வந்து டிஜிட்டல் பிரிண்ட். டிஜிட்டல்லையே வந்து ஜரி ஒர்க்கோட உங்களுக்கு வந்துடுது.
ஓகே,
ஸோ சூப்பராக இருக்குது. ஃபேப்ரிக் நம்ம கடையில் எப்பயுமே கேட்க தேவையில்லை எப்படி இருக்குங்கிறதுக்கு. ஸோ அதனால கலர்ஸ் எல்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பார்த்துக்குங்க. நிறைய கலர்ஸு, நிறைய டிசைன்ஸ் இருக்குது. தேடி தேடி மழையிலையும் ரொம்ப கேர்ஃபுல்லாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கோம். உங்களுக்குலாம் என்னென்ன பிடிக்கும், புதுசு புதுசாக என்ன மாதிரி இன்ட்ரடியூஸ் பண்ணலாங்கிறதுக்காகவே பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கோம். கலர்ஸ் பாருங்க. இது வந்து நம்ம டாப்ஸு, சுடியோட டாப்ஸுக்கு, மேக்ஸுக்கு, ப்ளவுஸுக்கு எல்லாத்துக்குமே வந்து சூப்பராக இருக்கும். இந்த பிரிண்ட் தெரியுது உங்களுக்கு, உள்ள ஜரி வீவிங் ஒர்க்கு, அக்கோபா டிசைன் வந்துடுது உள்ள.
ஆமாம், ஆ
ஸோ அந்த அக்கோபா டிசைன் ப்ளஸ் ஜரி வீவிங்கும் வந்துடுது இதில்.
சூப்பர். இது வந்து டாப்ஸுக்கும் ப்ளவுஸுக்கும் எடுப்பாங்க.
செம்மையாக இருக்குது. ஆமாம், டாப்ஸுக்கு, ப்ளவுஸுக்கு, மேக்ஸுக்கு, குட்டி பிள்ளைங்களுக்கு ஃப்ராக் தைக்கிறதுக்குமே நல்லா இருக்கும்.
ஓகே,
ஏன்னா இது கொஞ்சம் காட்டன் மிக்ஸ்டு ஃபேப்ரிக் தான்.
சூப்பர்.
ஸோ அதனால தைக்கிறதுக்கு நல்லா இருக்கும்.
ம் ஓகே.
ரொம்ப ஷைனிங்காவோ வழுவழுனோ பிள்ளைங்களை இரிட்டேட் பண்ணுற மாதிரியோ இருக்காது. இது நல்லா இருக்கும்.
ம்
கலர்ஸ் பாருங்க, நிறைய இருக்கு.
டார்க் கலர்ஸும் இருக்குது, லைட் கலர்ஸும் இருக்கு இல்லையா?
லைட் அண்ட் டார்க் கலர்ஸ் இருக்கு. ஒயிட் பேஸ் நிறைய இருக்கு. ஏன்னா இன்னைக்கு ட்ரெண்டிங்கே வந்து எல்லாத்துலேயுமே ஒயிட் பேஸ் தானே ஆகிப்போச்சு.
ஓகே. ம்
ஸோ அதனால ஒயிட் பேஸ்ல நிறைய கலர்ஸ் இருக்கு.
ஓகே, சூப்பர். செமையாக இருக்கு.
அழகா இருக்கு. ஃபேப்ரிக்குமே நல்லா இருக்கு. அதான் ஒயிட் பேஸே நிறைய இருக்கு. நம்மகிட்ட ஒயிட் பேஸ்லேயே வந்து மல்டி கலர் இருக்கு.
ம்
இப்போ இதெல்லாம் பிளவுஸ் அஸ்யூஷுவல் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய ட்ரெஸ்ஸஸ்க்கு வந்து இந்த பிளவுஸ் போட்டுக்கலாம். நிறைய சாரீஸ்க்கு வந்து நமக்கு செட் ஆகும்.
கரெக்ட், மல்டி கலர்ஸில் இருக்கிறனால.
ஸோ மல்டி கலருங்கிறப்ப நம்ம ஒரு பிளவுஸ் தச்சு வச்சுக்கிட்டோம்னா அவசரத்துக்கு எல்லா சாரியுமே நிறைய கட்டிக்கலாம்.
சூப்பர்க்கா, செம்ம.
காட்டனு, சிந்தட்டிக்கு, சில்க்கு எல்லாத்துக்குமே இந்த பிளவுஸ் வந்து சூட்டபுளாக இருக்கும். ஸோ இல்லை எனக்கு ஒரு சிங்கிள் கலருக்கு தான் வேணும் அப்படின்னா இதை நீங்கள் பர்பிள் கலர் சாரிக்கும் போடலாம், இந்த பாட்டில் கிரீன் சாரிக்கும் போடலாம்.
ம் ம்
அதை நீங்கள் இல்லை ஒயிட் பேஸ் சாரி வச்சுருக்கீங்கன்னாலும் போடலாம்.
ஒரு பிளைன் சாரிக்கெல்லாம் செம்ம ஆப்ட் ஆகும்.
எல்லாமே நல்லா இருக்கும். நம்மகிட்ட பிளைன் இல்லைன்னு காமிச்சிருக்கோம்ல ஏற்கனவே 220 ரூபாய்க்கு நிறைய வீடியோ போட்டிருக்கோம்.
ஆமாம், இங்கே பாருங்க, இதெல்லாம் அழகா இருக்குக்கா, சூப்பராக இருக்கு.
அந்த ஃபேப்ரிக் எப்பயுமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்கு. அதான் சொல்லிட்டேன்ல, நல்ல மழையில பார்த்து பார்த்து சூஸ் பண்ணி செலக்ட் பண்ணிட்டு வந்திருக்கோம்.
சூப்பர்,
13 நாள் ஆச்சு பர்ச்சேஸ் போய்.
செம்மக்கா. ஓ, 13 டேஸா?
13 நாளா ஊர்லயே ஆள் இல்லை, பர்ச்சேஸ்ல தான் ஃபுல் அண்ட் ஃபுல் சுத்திட்டு இருக்கோம் நாங்க. ஏன்னா நிறைய ஒண்ணு ஒண்ணு பார்த்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ண வேண்டியது இருக்குப்பா.
ஓகே
நம்ம வீட்டுக்கு எப்படி எடுக்கிறோமோ அந்த மாதிரி தான் நம்ம கடைக்கும் எடுக்கிறோம். ஸோ அப்போ ரொம்ப பார்த்து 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 பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம்.
ஓகே
ரொம்ப செலக்டிவா யூனிக்கா செலக்ட் பண்ணி தான் வச்சிருக்கோம். நீங்க வந்து மறுபடியும் செலக்ட் பண்ணணுங்கிறது வந்து தேவையில்லை. பட் உங்களுக்கு என்ன கலர் இல்லையோ அதை நீங்க பார்த்து எடுத்துக்க வேண்டியதுதான்.
ஓகேக்கா. அக்கா ப்ரைஸ், அதனால தான் நான் இவ்வளோ நேரம் கேட்கவே இல்லை நான்.
ஆஸ் யூஷுவல் நம்ம கடையில் எப்பயுமே கம்மி ரேட்டு தான். வெறும் 90 ரூபாய்க்கு ஒரு மீட்டர் கொடுத்துட்டு இருக்கோம். இதோட வித்து வந்து 40 இன்ச்சு வித்து.
90 மீட்டர் தானா? ஓ, சூப்பர்க்கா.
இது வந்து 40 இன்ச்சு வித்து.
ஆ
38 இன்ச்சு கரெக்டாக இருக்கும். ஸோ ஏன்னா அந்த டிசைன் வந்து இவங்க அந்த 2 இன்ச்சு விட்டுறாங்களா, 38 இன்ச்சு இருக்குது.
கரெக்டாக இருக்கும். ம். ஓகே.
ஸோ 38 இன்ச்சு வித்தில் வந்து இது நீங்கள் சூப்பராக இருக்கும். ஒரு மீட்டரோட விலை வெறும் 90 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
90 ரூபாய்க்கு சூப்பர்க்கா, வேற லெவல். சீரியஸ்லி அதோட கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே செம்மையா இருக்கு போங்க.
அந்த ஃபேப்ரிக்குமே நம்ம டச் பண்ணுறப்ப ரொம்ப அழகாக இருக்குது. இது நம்ம இந்த சாரி ஒன்று போட்டிருக்கோம் இப்போ.
ஓகே. ஆ.
ஸோ ஏன்னா திடீர்னு ஒரு ஐடியா, இந்த சாரி வந்து நம்ம போட்டிருக்கோம்.
ம்.
இந்த சாரியோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா வெறும் 220 ரூபா.
என்ன சொல்றீங்க?
வெறும் 220 ரூபா. விசித்திர அந்த ஃபேப்ரிக் தொட்டு பார்த்தீங்கன்னாலே தெரியும்.
ஓகே. ஆ ஆ சூப்பராக இருக்கு.
ஸோ அந்த ஃபேப்ரிக் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ம்.
இந்த சாரி எடுத்துக்கிட்டு நம்ம இந்த ப்ளவுஸ் போட்டோம்னா அவ்வளோ அழகாக இருக்குது.
கான்ட்ராஸ்டாக போட்டால் சூப்பராக இருக்குல்ல?
எப்படி இருக்குது காம்பினேஷனு?
சூப்பர், செமையாக இருக்குக்கா.
ஸோ இந்த சாரிக்கு இந்த ப்ளவுஸ் இப்படி போட்டுக்கலாம். ஸோ ரொம்ப நல்லா இருக்குது. இது இந்த ப்ளவுஸ் மட்டும் இல்லை, இதில் நிறைய இருக்குது ப்ளவுசஸ்ஸு. நீங்கள் ஒரு சிலர், ஆமாம்ப்பா, ஒரு சிலர் வந்து என்ன செய்வாங்கன்னா, நான் கொஞ்சம் பிரைட்டாக தான் போடுவேன், எனக்கு டல்லு வேண்டாம் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த சாரிக்கு இந்த ப்ளவுஸுமே ரொம்ப ஆப்டாக இருக்கும்.
சாரி கலர்ஸுமே நம்மக்கிட்ட நிறையா இருக்குல்லக்கா? ம். ம். ஆ. இந்த சாரிக்கு இந்த ப்ளவுஸு.
இந்த ப்ளவுஸ் ஆப்டாக இருக்கும். ஸோ ஏன்னா இது வந்து நான் அதே இதை போடுறேன், கொஞ்சம் மைல்டாங்கிறவங்களுக்கு ஓகே தான்.
ஓகே. ம்.
இது பிரைட் காம்போவில் போடுறப்ப இதுவுமே ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கலர் சாரிக்கு இந்த ஒரு ப்ளவுஸ் தான் இல்லை, நிறைய இருக்குது.
ஓகேக்கா. ம்.
இன்னொன்று, வர்ற கஸ்டமர் கேட்குறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா பெருமையா இருக்கு. இல்லை நீங்க சொல்றது கொஞ்சம் காம்பினேஷன் நல்லா இருக்கு, எனக்கு நீங்களே சூஸ் பண்ணி கொடுத்துருங்கன்னு சொல்றாங்க.
ஆ.
ஸோ அது வந்து ரொம்பவே நல்லா இருக்கு. இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த சாரிக்கு இந்த பிளவுஸ்.
நீங்கள் சொன்ன சாரி கலர்ஸ் ஆக்காது?
ஆமாப்பா, அந்த சாரி கலர்ஸ் இருக்கு. இங்க பாத்தீங்களா, இந்த ப்ளூவுக்கு நம்ம இந்த ப்ளூ போட்டிருக்கோம்.
ஓகே.
ஸோ அதே அந்த ராமருக்கு ப்ளூ இருக்குல்ல, அதுக்கு அந்த ஒயிட் பேஸ் பிளவுசஸ் ரொம்ப பக்காவா இருக்கு.
ஆ. ஓகே.
இது இல்லைனாலும் இன்னும் நான் தான் சொல்லிட்டேன்ல, இது ஒரு கலர் இல்லை, நிறைய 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 மேட்சிங்ஸ் இருக்கு.
ம்.
ஸோ இது போட்டாலும் இன்னும் ரொம்பவே ஆப்டா இருக்கு.
ஓகே.
இன்னும் நம்ம எப்படி வேணுமோ நம்ம சூஸ் பண்ணிக்கலாம்.
சாரியோட ரேட் வெறும் 200 ரூபா, 220 ரூபா.
220 ரூபா.
சூப்பர். சாரியோட மீட்டர் எவ்வளோ இருக்கும்?
6 6 பாஸ் கம்பல்சரி 6.
6 6 இருக்கும். ஓகே.
ஸோ 220 ரூபா சேலை, 90 ரூபா ப்ளவுஸு, 310 ரூபா.
90 ரூபா. 200. ஆ.
சூப்பராக 310 ரூபாயில ஒரு இது வந்து செலக்ட் பண்ணி எடுத்துட்டோம். வேலை முடிஞ்சு போச்சு.
ம்.
ஏன்னா இப்போ நான் வேற இடங்களில் பார்த்தேன், லைட்டாக ஹிப்புக்கு மட்டும் ஆரி போட்டு 1500 ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஸோ இதை வந்து நமக்கு ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் இல்லையா, சேம் மெட்டீரியல் தான்.
ம்.
இந்த கிரேக்கு காம்போ பாருங்க. ஸோ பிளாக் இருக்கு, நேவி ப்ளூ இருக்கு, பாட்டில் கிரீன் இருக்கு.
சூப்பர். ம். ம்.
ஸோ எல்லாத்துக்குமே நம்மகிட்ட பிளவுசஸும் ரொம்ப சூப்பராகவே இருக்கு. இந்த ஒரு டிசைன் இல்லை, இன்னும் நம்ம நிறைய நிறைய பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் காமிக்க போகிறோம். ரன்னிங் மெட்டீரியல் தான் இன்னைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம்.
அடுத்து பார்க்கறதுக்கா?
இந்த ஃபேப்ரிக் வந்து சாட்டின்லேயே டிஜிட்டல் பிரிண்ட்டுப்பா. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது.
ஓகே.
இது வந்து நம்ம சாரிக்கு வேர் பண்ணிக்கலாம்.
ம்.
Sari, maxi, blouses, frock, tops எல்லாத்துக்குமே வந்து நம்ம அதை எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இதில் எந்த டிசைன் ஒரு மாதிரி பிடிக்கலைங்கிற மாதிரியான ஒரு டிசைன் இருக்கும்ல. இந்த கலர் வந்து ரொம்ப டல்லாக தெரியுது, இந்த இது ரொம்ப டல்லாக தெரியுதுல்ல.
ஆமாம்.
ஸோ அதை எடுத்துருவோமா?
ம்.
எப்பயுமே நம்ம பண்ணுற வேலை தானே.
டல்லா தெரியாது, ஓப்பன் பண்ணி பார்ப்போம். செமையா இருக்கேக்கா ஓப்பன் பண்ணக்கப்புறம்.
இது டல்லாக இருக்குன்னு சொன்னோம்ல, இந்த கலர்ஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க.
ஆ.
இது வந்து 44 இன்ச்சு நம்ம சாரிக்குமே கட்டிக்கலாம். இப்போ நான் கட்டியிருக்கிற ஃபேப்ரிக்கே வந்து ஃபேப்ரிக்கில் தான், ரன்னிங் மெட்டீரியலில் தான் கட் பண்ணி கட்டியிருக்கேன்.
ம்.
இது கலம்காரி மெட்டீரியல் 120 ரூபாய்க்கு நம்ம சொன்னோம்ல, அதே தான் நான் கட்டியிருக்கேன். அதுலேயே சேம் ப்ளவுஸ் போட்டிருக்கேன். ஸோ ரொம்ப நல்லா இருக்குது வேர் பண்ணுறதுக்கு. இதோட ரேட் வந்து வெறும் 130 ரூபாய்க்கு நம்ம அந்த சாட்டின் டிஜிட்டலில் கொடுத்துட்ருக்கோம். என்ன அக்கா என்ன கேட்காமே விலை சொல்லிட்டாங்கன்னு யோசிக்கிறீங்கல்ல?
கண்டிப்பா.
130 ரூபாய்க்கு சாட்டின்ல சாரீஸ் ரொம்ப சாரிக்கு, மேக்ஸுக்கு, டாப்ஸுக்கு, சுடிக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும் அது.
சூப்பர்க்கா,
ஸோ இதுக்குமே நம்ம இப்போ டிஜிட்டல் பிரிண்ட் ப்ளவுஸ் காமிச்சோம்ல, நீங்கள் அந்த மாதிரி போடுறதுனால ஓகே தான்.
செம்மையா இருக்கு.
இல்லை இதுவும் கசகசன்னு பிரிண்டடாக இருக்குது, அதுவும் பிரிண்டடாக இருக்குங்கிற மாதிரி யோசிச்சிங்கன்னா வேற என்ன ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அடுத்து கலர்ஸ் இருக்குது, ஆல் டைம் ஃபேவரேட் பிளாக் இருக்குது, பாட்டில் க்ரீன் இருக்குது. இதெல்லாம் வந்து ரொம்ப யூனிக்கான 3D designs இப்போ இது எல்லாமே.
இந்த கலர்லாம் இப்போ ரொம்ப ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. ம்,
ஸோ இது எல்லாமே அது உங்களுக்கு எடுக்கிறப்ப அந்த டிசைன்ஸ் தெரியுது உங்களுக்கு, அந்த ஷேடோஸு.
தெரியுது.
ஸோ நல்ல டிஜிட்டல் 3D எஃபெக்டோட உள்ள பிரிண்ட்டு. என்ன வெறும் பூவாக இருக்குன்னு பார்த்தா இருக்கிறதுலையே வந்து இந்த பிரிண்ட்டு தான் ரொம்பவே ஹைலைட் இதில், இந்த கலர்ஸ் இதெல்லாமேவும்.
130 ருபீஸ்க்கு சூப்பர் சூப்பர்.
அதான் சொல்லிட்டேன்ல, என்னத்தையோ எடுக்கணும்னு எடுக்கலப்பா, ரொம்ப பார்த்து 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 எடுத்திருக்கோம்.
வெறும் 130 ரூபாய்க்கு எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க.
அதனால தான் பர்ச்சேஸ்க்கு இந்த தடவை ரொம்ப லேட் ஆனது.
சூப்பர்க்கா. டிசைன்ஸ் எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருக்கு பர்சனலி. கிட்ஸ் ஃப்ராக் மொதற்கொண்டு ஸ்டிச் பண்ணலாம்ல.
சூப்பராக இருக்குது ஃப்ராக்குக்கு.
ஓகேக்கா, இப்போ பார்க்கறது?
இது எல்லாமே நம்ம கஸ்டமைஸ்டு ஃபேப்ரிக் தானேப்பா என்ன கேட்குறாங்க.
ம்
இதை மேக்ஸி தைச்சுக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. பார்ட்டி வேர் ஃப்ராக் தைக்கிறாங்கல்ல இன்னைக்கு, அந்த பார்ட்டி வேர் ஃப்ராக்கெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது.
ம்.
இது வந்து 60 இன்ச்சு ஹைட்டு.
ஓ, 60 இன்ச்சா?
இது வந்து 60 இன்ச்சு ஹைட்டு, தூக்க முடியல என்னால்.
ஓகே.
தெரியுது அந்த ஹைட் லென்த்து.
ஆ, ஓகே.
ஸோ 60 inch height இது. இப்போ நான் அந்த கீழே வைக்கிறேன் பாருங்க, ஃப்ளோரில் இருக்குது எனக்கு இப்போ இது பீஸு.
ம்,
ஃப்ளோரில் இருந்து கரெக்டாக என் உயரத்துக்கு இது வந்து வந்துடுது ஃபேப்ரிக் இது.
ஓகே. ம்.
ஸோ 60 இன்ச்சு ஹைட்டு. நம்ம மேக்ஸிலாம் சூப்பராக, அது இப்போ பார்ட்டி வேருக்கு ஃபுல்லாகவே இந்த என்கேஜ்மெண்ட் மேக்ஸிலாம் தைக்கிறாங்கல்லப்பா, அதுக்கெல்லாம் ரொம்பவே
அக்கா, யார் மாதிரியும் இல்லாமல் நம்ம மட்டும் நம்ம யூனிக்காக ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எடுத்தோம்.
யூனிக்காக போடுறதுக்கு இது நல்லா இருக்கும். ஏன்னா ரெடிமேடில் எடுத்தால் இன்றைக்கி எல்லாருமே அதை போட்டிருப்பாங்க ரெடிமேடில் இருக்கிறது.
ம்,
ஸோ அதில் வந்து இது பிரிண்டட் இருக்கிறது வந்து இந்த ரெண்டு பீஸ் ரெண்டு கலர் மட்டும்தான் நமக்கே கிடச்சிச்சு.
கிடச்சிச்சு.
ரொம்ப தேடணும், ஆனாலும் இல்லை.
ம்,
ஸோ அதனால இது இப்போ தான் ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. கலர் வந்ததுக்கப்புறம் நமக்கே போடுறேன்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே. இது
ஸோ இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்குது ஃபேப்ரிக்கு.
ம்
இது ஃபஸ்ட்டு கையில் லைட்டாக ஒட்டுது, நீங்கள் ஒன்ஸ் அலசிட்டிங்கன்னா அந்த இது ஒட்டாது, நல்லாயிருக்கும்.
ஒட்டுது. ஓகே.
ஸோ இதோட ரேட்டு வந்து வெறும் 220 ரூபாய்க்கு 60 இன்ச் அகலம் கொடுக்குறோம் நம்ம.
வெறும் 220.
எஸ், 220 ரூபா.
வேற லெவல் போங்க. வெறும் 220 ருபீஸ் தான். அதுவும் 60 இன்ச்சு. இங்கே என்னக்கா ப்ளைனாக இருக்கிறது எல்லாமே?
இது வந்து ரேட்டு கம்மி தான்ப்பா.
ம்
இதுவுமே வந்து நம்ம கஸ்டமைஸ்டு ஃப்ராக்குக்கு தான். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இது உள்ளே இரிட்டேட் ஆகும் குத்துங்கிறதெல்லாம் கிடையாது.
ம் ம். இது
உள்ளே வந்து நல்லா இருக்கும். இந்த ஃபேப்ரிக் வந்து இது கில்டர் கிடையாது, இது ஒரு ஃபேப்ரிக்லேயே வர்ற ஒரு ஷைனிங் தான் இது.
ம் ஷைனிங் தான் இது. ஓகே, வீவிங்லேயே வர்றது.
ஸோ இது அந்த மீன் செதில் இருக்குல்ல நமக்கு, ஸோ அந்த மாதிரி இருக்குது.
ஆ, எக்ஸாக்ட்லி.
அந்த மீன் செதிலில் இருக்கிற டிசைன்ஸு இந்த ஓப்பன் பண்ணி வச்சிருக்கு.
ப்ளைனாக இருக்கிற மாதிரி இருக்குது. பட் வந்து டபுள் கலர் எனக்கு ஷைனிங் தெரியுது.
கலர் ஷர்டு வந்து இது வந்து இந்த க்ரீன் வித் கிரே காம்பினேஷனு.
ஆ,
இது ஒயிட்டு, ஒயிட்டோட நம்ம என்ன கலர் கொடுக்குறோமோ அந்த ஷேடு வந்துடும். அது ஷைனிங் ஹாஃப் ஒயிட் அது.
ம்.
ஸோ இந்த ப்ளூலையுமே பிங்க்கு ரெட்டு காம்பினேஷன் தான் வந்துடுது எல்லாத்துலேயுமேவும்.
எல்லாத்துலேயுமே இருக்குது.
இந்த ஏன்னா இதுவுமே 60 இன்ச்சு, அதனால ஒன்று ஒன்றும் ஓப்பன் பண்ண முடியல, வெயிட் பயங்கரமாக இருக்குது.
புரியுது.
ஸோ இதுவுமே 60 இன்ச் வித்து தான்.
ஓகே.
60 இன்ச் அகலத்துக்கு சூப்பரான ஒரு ஃபேப்ரிக் வந்து வச்சுருக்கோம் நம்ம.
ம்.
ஸோ நல்ல கஸ்டமைஸ்டு ட்ரெஸ்ஸுக்கு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே.
இப்போ ஸ்கூல் ஆனுவல் டே ஃபங்க்ஷனுக்குலாம் கேட்குறாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி இதுக்குமே இந்த ஷைனிங், இந்த மெட்டீரியல் நல்ல ஷைனிங்காக சூப்பராக இருக்கும்.
ம். இது முன்னாடி இப்படி இருக்கும், பின்னாடி பேக் சைடு எப்படிக்கா இருக்கும்?
பேக் சைடு வந்து இந்த இருக்குல்லம்மா, சாட்டின் ஃபேப்ரிக் தான்.
ஓ, லைனிங் நமக்கு தேவையே இருக்காது போலயேக்கா.
சாட்டின் தான் நம்ம கொடுத்து தைச்சோன்னா லைஃப் இருக்கும்.
லைஃப் இருக்கும். ஓகே. டிரான்ஸ்பரண்டா தெரியாது.
ஆஹா, டிரான்ஸ்பரண்ட் கிடையாது. இது நம்ம சாரிக்கே கட்டிக்கலாம்.
அக்கா கரெக்ட், அதான் இப்போ கேட்க வந்தேன்.
சாரிக்கே கட்டிக்கலாம். ஆனால் சாரிக்குங்கிறப்ப நமக்கு 44 இன்ச் இருந்தால் போதும். ஆனால் இது 60 இன்ச்சு வித்து.
சூப்பர்க்கா.
ஸோ நல்ல ஹைட்டாக இருக்கிறவங்களுக்கு சூப்பரான ஒரு இது ட்ரெஸ்.
ஓகே.
வெறும் 150 ரூபாய்க்கு சூப்பரான கலர்ஸ் கொடுத்துட்ருக்கோம். 2, 4, 6, 7 கலர் இருக்குது ரெயின்போ. ஸோ இதில் வந்து நம்ம எம்ப்ராய்டிங் வெல்வெட் மெட்டீரியல் வந்து வச்சுருக்கோம்.
ஆ.
ஸோ அந்த வெல்வெட் மெட்டீரியல் எம்ப்ராய்டிங் வந்து நம்ம இதுக்கு மேலே போட்டுட்டோம்னா ரொம்ப அழகாக இருக்கும்.
ம்.
ஒரே ஒரு கலர் வேணால் எடுத்துகிட்டு வந்து காம்பினேஷன் பண்ணி காமிக்கவா?
ஆ, கண்டிப்பா. கலர்ஸ்ன்னு சொன்னீங்கல்லக்கா, இது வச்சு காமிக்கிறதுக்காக எடுத்துட்டு வந்திருக்கீங்க.
ஆமாம்ப்பா, இந்த இருக்கு பாருங்க.
ஓகே.
இதில் நம்ம கான்ட்ராஸ்டாக போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இந்த Pepsi blue with pink as usual எப்பயுமே நல்லா இருக்கும்.
ம். ஓகே.
இல்லை எனக்கு சேம் கலர்ஸ் வேணும் அப்படிங்கிறப்ப நம்ம இதை மேலே கொடுத்து இதையும் தைச்சிக்கலாம்.
ஆ.
ஸோ ரெண்டுமே 150 ரூபா தான் ஒரு மீட்டரோட காஸ்ட்டு.
ஓகே.
ஸோ இதை போட்டுக்கலாம்.
ஆ.
இந்த ப்ளூ அண்ட் ப்ளூ நம்ம எப்படி போட்டாலும் மேட்சிங்காக கரெக்டாக தான் இருக்கும். ஸோ நல்லா இருக்குது.
ஓகே.
இந்த ஒயிட்டுக்கு இந்த பெப்சி ப்ளூ நல்லா இருக்குது.
எது போட்டாலும் நல்லாயிருக்கும். ஆ.
இன்னும் நல்ல பிரைட் காம்பினேஷன் அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி ஃபேப்ரிக் நம்மகிட்ட நிறைய இருக்குது. இப்போ டிஸ்பிளே பண்ணுவோம். ஸோ எனக்கு இதுக்கு எப்படி சூட் ஆகுதுன்னு தெரியல.
ம்.
நான் அவசரத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு கலர் எடுத்துகிட்டு வந்தேன். இந்த ஃபேப்ரிக்குமே இருக்குது நம்மக்கிட்ட. இது வந்து ஃபுல்லாகவே ஓவரால் டிசைன்ஸு.
ஓகே.
ஸோ ஃபுல்லாகவே ஓவரால் டிசைன்ஸ் இது ஃபுல்லாகவேவும். இதுவும் மீட்டர் 150 ரூபாய் தான். இப்போ இதில் கலர்ஸ் வந்து நிறைய காமிச்சிடலாம் நம்ம.
ஸோ நெக்ஸ்ட் பார்க்கறது?
இது வந்து ஆஸ் யூஷுவல் நம்ம Jaipur mixed cotton fabric.
Okay.
So இதில் ஃபுல்லாகவே இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கோம். ஆனால் இதை மட்டும் போட்டாலே நமக்கு வீடியோ இன்னைக்கு ஃபுல்லாக பத்தாது. ஸோ அதனால கொஞ்சம் நமக்கு டேபிளில் டைமிங்கும் செட் ஆகுற மாதிரி கொஞ்சம் மட்டும் அடுக்கி வச்சுருக்கோம் நம்ம இன்னும். ஆஸ் யூஷுவல் இதோட காஸ்ட் எப்பவும் போல் வெறும் 80 ரூபாய் மட்டும்தான். ஒரு மீட்டரோட காஸ்ட்டு வெறும் 80 ரூபாய்.
80 ருபீஸ் தானே? இதில் எது எடுத்தாலுமே ஒரு மீட்டரோட காஸ்ட் 80 ருபீஸ்.
ஆமாம் ஆமாம். எது ஆமாம், இதில்
எவ்வளோக்கா அது சென்டிமீட்டர் வரும் நீளம்?
இது 44 தான்ப்பா.
44. ஓகே. சாரிக்கும் நம்ம எடுத்துக்கலாம் தானே?
ஆஸ் யூஷுவல் நம்ம சாரிக்கு எடுக்கிற அதே அளவு தான். இந்த தெரியுதா, நான் ஃப்ளோரில் வச்சுருக்கேன்.
ம்.
கரெக்டாக சாரி வேர் பண்ணுற அளவுக்கு ஃப்ளோர் லென்த்து தான்.
ஓகே. ஆ. ஓகே.
ஸோ இது வந்து உங்களுக்கு நீங்கள் இதுக்கு வச்சுருக்கோம்.
ம்.
நாங்கள் கொஞ்சம் மட்டும்தான்ப்பா செட் பண்ணி காமிக்க முடிஞ்சிச்சு.
ம்.
ஸோ அடுத்து காமிக்க முடியல.
ம்.
அந்த இருக்கு பாருங்கள், செட்டு செட்டாக தான் வச்சுருக்கோம் உங்களுக்கு.
ம். ஓகே.
ஸோ இதை நீங்கள் இந்த காம்பினேஷன்லேயும் போடலாம். இல்லை எனக்கு நான் வேறு மாதிரி செட் பண்ணிக்கிறேன்னாலும் ஓகே தான் உங்களுக்கு.
ம். அவங்களோட விஷஸ் அது. ம்.
ஆமாம், அது வந்து உங்களோட விருப்பம். நீங்கள் எப்படி போடுறதுனாலும் ஓகே தான்.
ம்.
இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த தடவை பார்த்தீங்களா கலம்காரி டிசைன்ஸ் எல்லாம் நிறைய போட்டிருக்கோம். ஸோ கலம்காரியே மீட்ரு 80 ரூபாய்.
ஆ, பார்த்தேன்.
கலம்காரி டிசைன் தான் இது. கலம்காரி காட்டன் ஃபேப்ரிக் கிடையாது இது. இது வந்து மிக்ஸ்டு காட்டன் தான். ஸோ நிறைய கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் இருக்குது. ஒரு சின்ன சின்ன ரிக்வஸ்ட், நீங்கள் மெசேஜ் பண்ண உடனே நம்ம ரிப்ளை பண்ணணும்னு வந்து நினைக்கிறீங்க. ஸோ அது வந்து கொஞ்சம் பாசிபிள் கிடையாது. அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நீங்கள் கால் பண்ணி ஒருக்க ரிமைண்ட் பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் நாங்கள் ஃப்ரீயாக இருக்கிற டயத்தில் காமிச்சிருவோம். இன்னொன்று, கால் டைம் வந்து கொஞ்சம் சங்கடப்பட்டுக்காதீங்க சொல்கிறேன்னு. காலையில் 10 மணிலேருந்து நைட் 8:30 8:30 வரைக்கும் வந்து உங்களுக்கு நாங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம், பண்ணி காமிச்சிருவோம். நான் ஒரு சிலர் தவறுதலாக கூட 12 1 மணிக்கெலாம் கால் பண்ணுறீங்க. தயவுசெய்து இனிமேல் அதை கொஞ்சம் தவிர்த்துடலாம்.
பார்க்கறதுக்கா?
இது வந்து பாப்கார்ன் மெட்டீரியல்ப்பா.
ம்
ஸோ அந்த மெட்டீரியல் பார்த்தீங்கனாலே தெரியும், நம்ம பாப்கார்ன் மாதிரி கொஞ்சம் பஃபியாகவே தெரியும்.
ம்
வெயிட்லெஸ், ரொம்ப ரொம்ப வெயிட்லெஸ். நீங்கள் ஒரே கையில் ஒரு ஃபேப்ரிக்கை தூக்கி மட்டும் பாருங்களேன்,
என்னக்கா இவ்வளோ இது என்னால் ஒரு கேமரா ஒரு கையில் தூக்கவும் முடியுது.
ரொம்ப வெயிட்லெஸ் தான்ப்பா. அந்த இருக்குல்ல, ரொம்ப ரிஸ்க் எடுத்தெல்லாம் தூக்கலை.
ஆ
ஃபுல்லாகவே நீங்கள் தூக்குனாலே இவ்வளோ தான், வெயிட்லெஸ் தான் இது.
அது இல்லை, அவ்வளோதான்.
ஸோ இதில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 40 மீட்டர் இருக்குது. ஆனால் நம்ம ஒரே கையிலேயே தூக்கிட்டோம்.
ம் ஓகே,
கரெக்டாக சொன்னா 65.5 மீட்டர் இருக்கு பாப்பா.
65 மீட்டர். சூப்பர்.
நான் கூட 45 மீட்டர்னு கம்மியாக சொல்லிட்டேன்.
ம்
ஸோ இது வந்து பாப்கார்ன் மெட்டீரியல். இப்போ ஷர்ட்டும் தைச்சுக்கிறாங்க, டாப்ஸ் நிறையா போடுறாங்க இதில்.
இந்த ஃபேமிலி காம்போவாக ஸ்டிச் பண்ணிக்கலாம்ல?
ஸோ டாப்ஸுக்கு, பேண்ட்டுக்கு, இது சாரி டாப்ஸுக்கு சட்டைக்கு போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும்.
ரைட்.
குட்டி பிள்ளைங்களுக்கு ஃப்ராக் தைக்கிறதுக்கு ரொம்ப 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 கம்ஃபர்டபுளான ஒரு இது வந்து ஃபேப்ரிக் இது.
ஓகே.
ஸோ இந்த பாப்கார்ன் மெட்டீரியலோட கலர்ஸ் வந்து இந்த இருக்குது, பார்த்துக்குங்க.
ம்
ஆனால் இவ்வளோ தான் கலர்ஸ் இருக்குது நம்மகிட்ட இப்போதைக்கு. திருப்பி ரீ ஆர்டர் போட்டிருக்கோம், வந்துச்சுன்னா அடுத்த ஒரு வீடியோவில் போட்டுடலாம்.
ஓகே
ஸோ இதோட காஸ்ட் ஆஸ் யூஷுவல் தூரிகையில் வந்து எப்போவுமே கம்மி தான்.
ஓகேக்கா.
44 இன்ச் அகலம் வெறும் 100 ரூபாய்க்கு கொடுக்குறோம் ஒரு மீட்ரு.
வெறும் 100 ருபீஸ் மட்டும்தான். வேறு லெவல் போங்க.
ஒரு மீட்ரு வெறும் 100 ரூபாய். அதான் சொல்லிட்டேன்ல, ரேட்டு கம்மியாக வாங்கணும், பெஸ்ட்டு குவாலிட்டியாக வாங்கணும்.
ஓ
ஸோ ரொம்ப செலக்டிவான டிசைனில் வாங்கணும்னு தான் தேடி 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 அலைஞ்சிருக்கோம்.
வேறு லெவல்க்கா. ஓகே, அது என்னதுக்கா பக்கத்தில்?
இது வந்து மல்மல் ஃபேப்ரிக் மாதிரி, கிட்டத்தட்ட மல்மல் மாதிரியே வந்துடும்.
என்னக்கா இவ்வளோ சாஃப்டாக இருக்கு?
அதான் சொல்கிறேன், மல்மல்னு தான் சொல்ல சொல்கிறாங்க, ஆனால் கிட்டத்தட்ட மல்மல் ஃபேப்ரிக்கே தான்.
ஓ ஓகே.
ஸோ பியூர் மல்மல் கிடையாது, ஆனால் மல்மல் ஃபேப்ரிக்கே தான். பத்திக் டிசைன் இருக்குது, இது கொஞ்சம் ரங்கோலி டிசைன்ஸும் இருக்குது அதில்.
ம் ஸோ சேம் ஃபேப்ரிக் தான், டிசைன்ஸ் மட்டும் வேறு இல்லையா?
ஸோ ரொம்ப அழகாக இருக்குது. ஆமாம்ப்பா, அவ்வளோதான். அந்த டிசைன்ஸ் வந்து வேறு.
ஓகே, இதோட ப்ரைஸ்க்கா?
இதுவுமே ஆஸ் யூஷுவல் கம்மி தான்ப்பா, 100 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம்.
இது வெறும் 100 ரூபா தான். இது நம்ம சாரியாகவும் எடுத்துக்கலாம், டாப்ஸாகவும் ஸ்டிச் பண்ணிக்கலாம்.
100 ரூபாய் தான். சாரிக்கு தாராளமாக கட்டிக்கலாம். ரெண்டுக்கு தான் வச்சுருக்கேன். ரொம்ப அழகாக இருக்குது, கரெக்டாக இருக்குது சாரிக்கு.
ஓகே,
44 இன்ச்சு தான், ஆனால் செம்ம ஃபேப்ரிக் இது.
சூப்பராக இருக்கு ஃபேப்ரிக். அக்கா இது வந்துட்டு இந்த இதெல்லாம் ஸ்டிச் பண்ணுவாங்கல்ல?
மெட்டீரியல்ஸ் லெஹங்காக்கு, கட்டுக்கு இது ஃபுல்லாகவே இப்போ அந்த ஃபேப்ரிக் தான்ப்பா.
ஆ
ஆனால் அதில் கலர்ஸுமே வந்து நம்ம கிடைக்கல.
ஓகே.
இன்னொன்று இப்போ இருந்ததை ஃபுல்லாக பல்காக ஹோல்சேலாகவே எடுத்துகிட்டு போயிட்டாங்க ஒருத்தவங்க பண்டல் ஓப்பன் பண்ணும்போதேவும்.
ம்
ஸோ எல்லாமே நம்மகிட்ட வந்து ரொம்ப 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 கம்மி தான்.
ஓகே, வெறும் 100 ருபீஸ் மட்டும்தான்.
ஆமாம்ப்பா, ஒரு மீட்ரு வந்து வெறும் 100 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
வெறும் 100 ரூபா.
அதை நம்ம தெரியும், நம்ம வீடியோவில் என்ன ரேட் சொல்கிறோமோ வர்ற கஸ்டமருக்கு ரெகுலராக வர்றவங்களுக்கும் அதே ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கோம்.
பாருங்க இதுவுமே. அடுத்து பார்க்கறதுக்கா?
இது எல்லாமே Running Material தான்ப்பா.
ம்
கஸ்டமைஸ்டு ட்ரெஸ்ஸுக்கு ரொம்ப ஈஸியானது. 44 இன்ச் அகலம் தான் எல்லாமே.
எல்லாமே இதில் பார்க்குற எதுனாலுமே.
ஆமாம், எல்லாமே வந்து 44 இன்ச் வித்து தான் நமக்கு.
ஓகே.
ஸோ எல்லாமே சூப்பரான டிசைன்ஸு, கலர்ஸு, இன்னொன்று ரொம்ப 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 ரீசனபிளான ப்ரைஸ், யாராலையும் கொடுக்க முடியாத ரேட்டுக்கு கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே
ஒரு மீட்ரு வெறும் 150 ரூபாய் தான்.
அக்கா, நான் 190 200 கண்டிப்பாக சொல்வீங்கன்னு எதிர்பார்த்தேன். ஏன்னா இந்த டிசைன்ஸ் எல்லாமே அப்படி இருக்கு.
இல்லை, அதனால தான் சொல்லிட்டேன் யாராலையும் கொடுக்க முடியாத ரேட்டு.
வெறும் 150 தானா?
நான் அதுக்கு தான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன். வெறும் அதாவது கொடுப்பாங்க, பிட்டு பிட்டாக இருக்கிறத வந்து ரேட்டை கம்மியாக கொடுப்பாங்க. ரன்னிங் மெட்டீரியல் நீங்கள் எவ்வளோ வேணால் கழிச்சுக்கலாங்கிற மெட்டீரியல் வந்து 150 ரூபாய்க்கு 100% யாராலையும் கொடுக்க முடியாது நம்ம தூரிகையை தவிர. ஸோ இதில் கலர்ஸ் பார்த்துட்டிங்களா?
ஓகே, பார்த்தாச்சுக்கா.
ஏன்னா இது நம்ம ப்ளவுஸுக்குமே தச்சுக்கலாம். ஸோ இந்த ப்ளவுஸ் ஃபேப்ரிக்குமே இது ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம்,
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் ஃபேப்ரிக் தான். ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும்.
சூப்பர்.
நீங்கள் ப்ளவுஸ் தச்சு போடுறதுக்கு, டாப்ஸுக்கு, பசங்களுக்கு குர்தா கோட்டு தைக்கிறோம் இல்லையா, ஸோ அதுக்குமே நல்லா இருக்கும்.
ஆ, அந்த மேலே
குர்தாக்கு வந்து மேலே ஓவர் கோட் போடுறோம் இல்லையா, அப்போ அதுக்கு நல்லா இருக்கும், ரொம்ப அழகாக.
அக்கா நீங்கள் உங்ககிட்ட ஒரு சாரீ சொன்னீங்க பார்த்தீங்களா, 220 ரூபாய்க்கு கலர்ஸ் காமிச்சிங்களா?
ஆமாம், அதுக்கு சாரி மேலே வந்து இதை நீங்கள் ஒர்க் வந்து கொடுத்து சூப்பராக தைச்சிக்கலாம்.
அந்த சாரியை டாப்ஸாக தச்சு அதுக்கு மேலே இது கோட்டாக தைச்சோன்னா, கோட் தைச்சோன்னா சூப்பராக இருக்கும்.
அந்த பிளைன் விசித்ரா சாரி ஒன்று எடுப்பாப்பா. இப்போ ப்ளவுஸே வந்து டிஃப்ரெண்ட்டாக போடுறது தான்ப்பா இதாகிடுச்சு. ஸோ இன்றைக்கி ட்ரெண்டிங்கே அதுதான். அப்படிங்கிறப்ப நம்ம ஒன்று ஒன்றும் கொஞ்சம் புதுசு புதுசாக ஏதாவது வித்தியாசமாக
இல்லை, எனக்கு இதை பார்க்க ஒரு ஐடியா வந்துருச்சு, நம்ம ஏன் அதை தைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஏதாவது நல்ல ஒரு கலராக வந்து அக்காவே
சும்மா கையில் முன்னாடி என்ன கிடைக்குதோ எடுத்துகிட்டு வாங்கப்பா. கலர்ஸு இந்தா இருக்கு பாருமா, இதோ இந்த கலருக்கு இதை போடலாம், ரொம்ப சூட்டபுளாக இருக்கும்.
வந்துட்டீங்களா? ஆ, ம், சூப்பர்.
இதுக்கு இந்த கலர் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த க்ரீனும் போடலாம் நம்ம. இல்லை எனக்கு சிங்கிள் தான் வேணும், நான் மல்டி கலர் யூஸ் பண்ண மாட்டேன், ஸோ அப்படிங்கிறப்ப இதை கொடுத்துக்கலாம்.
ம்,
நம்ம மல்டி கலருக்கு வந்து இதை கொடுத்துக்கலாம். மல்டி கலர் வேண்டாம், நான் சிங்கிளாக தான் போடுவேங்கிறது இது ரொம்ப அழகான காம்பினேஷன் இது.
ஓகே
ஸோ இது வந்து சஜஷன் தான், நீங்கள் என்ன வேணுமோ நீங்கள் டிசைட் பண்ணிக்கிறது தான்.
ஓகே. இந்த மெரூனுக்கு இது செமையாக இருக்கும்.
இதுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் மேக்ஸிக்கும் ப்ளவுஸுக்கு, ப்ளவுஸுமே வந்து இப்போ என்ன செஞ்சிடறாங்கன்னாப்பா, ஷர்ட் மாதிரி உள்ள ஒரு ப்ளவுஸ் பேட்டர்ன் கொடுத்து மேலே அது கோட் மாதிரி ரோப் கட்டிக்கிற மாதிரி ஒரு ப்ளவுஸ் இப்போ ட்ரெண்டிங்காக வந்துட்டுருக்கு.
ஓகே. ம் ம்,
ஸோ இப்போ சொல்லிட்டு இருக்கேன் நான், ஒன்று அது ரெடிமேடு தைக்க சொல்லியிருக்கேன்.
ஓகேக்கா. ஸோ நீங்கள் இதில் எதை எடுத்தாலுமே ஒரு மீட்ரு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு வந்து 150க்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க. கண்டிப்பாக பார்க்குறதுக்கா வெல்வெட்டு இது.
இது வெல்வெட் தான்ப்பா. ஸோ வெல்வெட்லேயுமே வந்து இதுவுமே வந்து மீட்ரு 150 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்கோம்.
ஓ, இதுவுமே 150 தானா?
வெல்வெட்டில் சீக்வன்ஸு, ஆமாம், மீட்ரு வெறும் 150 ரூபாய். இப்போ உங்கள்கிட்ட காமிச்ச அந்த பிளைன் சாரிக்கு செட் பண்ணி காமிச்சிருந்தோம் நம்ம.
ஓகே. ம்
இன்னொன்று நம்ம அந்த ஜமிக்கி ஒர்க் உள்ள மாதிரியான ஒரு ஃபேப்ரிக் காமிச்சிருந்தோம் இல்லையா, அந்த மீன் செதில், அந்த சாரிக்குமே வந்து நம்ம அந்த ப்ளவுஸ் போட்டுக்கலாம்.
ம் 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 ம்,
அந்த ரன்னிங் மெட்டீரியலுக்குமே
ஓகே, செமக்கா.
மீட்ரு வெறும் 150 ரூபாய். இது வந்து லூஸ் கொடுக்காத ஃபேப்ரிக்கு.
ம், அது என்னக்கா லூஸ் கொடுக்காதானே?
ஸோ அதுதான் ப்ளஸ். இல்லைப்பா, வெல்வெட்டில் வந்து பொதுவாக இப்படி இழுக்கும்போது எல்லாம் கட் ஆகும், இது எல்லாம் கட் ஆகாது.
ம், ஓ, ஆகாது.
ஸோ அப்போ வந்து நீங்கள் எப்படி தைக்கிறீங்களோ சேம் அதே அளவில் தான் இருக்கும்.
ம்,
அது லூஸ் ஆகாது, லூஸ் கொடுக்காது.
ஓகே. அப்படியே பக்கத்தில் பார்க்குறதுக்கா?
இது வந்து சீக்வன்ஸ் ஒர்க்கு தான்ப்பா, ஜமிக்கி ஒர்க்கு.
ம்,
நம்ம ராசில்க் சாரீஸ் எல்லாம் இருக்குது தெரியுமா? ஸோ இதுவுமே நம்ம சாரியோட அளவு தான்.
ஆமாம்.
நீங்கள் ஒரு ஹைட் வச்சு பார்த்தீங்கன்னாலே தெரியும்.
ஆ, ம்
இந்த அக்கா வைக்கிறேன், சாரியோட ஹைட்டு தான்.
ம்,
ஸோ 44 இன்ச்சு கரெக்டாக கீழே வரைக்கும் தான் வச்சுருக்கேன். ஸோ கீழேருந்து கரெக்டாக நம்ம சாரி அளவுக்கு 44 இன்ச்சு அகலம் தான். ஸோ இதுக்குமே வந்து நம்ம டிசைனர் ப்ளவுஸ் போட்டு கட்டுறப்ப ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஓகே. சரியாக எடுத்துக்கலாம். டாப்ஸ் எல்லாம் தைச்சா ரொம்ப யூனிக்காக இருக்கும்க்கா. இந்த கலர்ஸ் சூப்பராக இருக்கு.
எல்லாமே வந்து எல்லாமே தைச்சிக்கலாம். இப்போ குழந்தைங்களுக்கு பட்டு பாவாடை தைக்கிறதுக்குன்னு செட்டாக துணி கேட்குறாங்க.
ம்.
அப்படி எடுக்கிறப்ப நமக்கு ரொம்ப ரொம்ப ரேட்டு காஸ்ட்லியாக போயிடுது. ஏன்னா இப்போ நாங்கள்லாம் பொம்பளை பிள்ளைங்க நிறையா இருக்குது எங்கள் வீட்டில் எல்லாம். ஸோ அதனால நம்ம பட்ஜெட்டுக்குள்ளே ரொம்ப ஹை லுக்கான ஒரு ஹை ரிச்சான சாரீஸு ட்ரெஸ்ஸஸ்லாம் எப்படி தைக்கிறதுங்கிறத வந்து நாங்கள் இப்போ தச்சு போட்டுட்டு தான் இருக்கோம் எங்கள் குழந்தைங்களுக்குலாம். ஸோ அதனால உங்களுக்கும் சொல்கிறேன், இது எல்லாமே வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
ஓகே. இது என்னக்கா?
இதெல்லாம் பட்டர்ஃப்ளை, பட்டர்ஃப்ளை இருக்குது.
ஆ, அழகா இருக்கு. எவ்வளோ பட்டர்ஃப்ளைஸ் இருக்கு. அந்த பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை சாங் வருமே அந்த மாதிரி.
எவ்வளோ பட்டர்ஃப்ளைஸ் இருக்குது, ஹார்ட் இருக்குது.
ஆ,
இன்னைக்கு ட்ரெண்டிங்கே வந்து எல்லாத்துலேயுமே ஹார்ட் ஹார்ட் ஹார்ட்னு தானே கேட்குறாங்க எல்லாருமே.
ஆமாம்.
ஸோ இந்த பட்டர்ஃப்ளைல உங்களுக்கு இப்போ இந்த டிசைன் பார்க்குறப்ப வந்து இது ரொம்ப டூ ஓல்டாக இருக்கேன்னு தோணும். ஆனால் இப்போ மறுபடியும் இதுதான் வந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா நம்ம ஜெயலலிதா அம்மா, மனோரமா அம்மாலாம் போட்ட ஆச்சி போட்ட சிம்மர் லெகின் தான் இப்போ நம்ம போட்டுட்டு இருக்கோம். அது மாதிரி இதெல்லாம் எவர் கிரீன் டிசைன்ஸ் தான் இது எப்பயுமே வந்துட்டு. ஸோ ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நீங்கள் இந்த சீக்வன்சி ஃபேப்ரிக் பார்த்தீங்க இல்லையா, அது இந்த பட்டர்ஃப்ளை எல்லாமே வந்து ரொம்ப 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 நம்ம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான பர்ச்சேஸ் இது ப்ரைஸ் தான் உங்களுக்கு. 34 இன்ச் ஹைட்டு தான் அந்த அக்காங்கிட்டே வரேன்.
ஆ, 44 இன்ச்சு ஹைட்டா?
இல்லை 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 44 இன்ச்,
ம்.
44.
சீரியஸ்லி செம்மக்கா. 70 ருபீஸ்க்கு எனக்கு வாயை திறந்து வேற எதுவும் பேச வரல. ஸோ நிறைய பேர் வந்துட்டு
இல்லை கலர்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக டிசைன்ஸ். அதான் சொல்லிட்டேன்லப்பா நான்.
இல்லை டெய்லர் ஷாப் வச்சிருக்கீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லுவேங்க.
இல்லைப்பா அதான் சொல்லிட்டேன்ல நான், ரொம்ப கம்மியாக குவாலிட்டியாக இன்னைக்கு அப்டேட்டடாக கொடுக்கணுங்கிறதுக்காக தான் இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி மழையில் பர்ச்சேஸ் பண்ணி போட்டிருக்கோம் நம்ம. ஸோ வாங்க, இன்னொன்று தீபாவளி பர்ச்சேஸ் இன்னொரு 20 நாள் கழிச்சு போகலாம், இன்னொரு ஒரு மாதம் கழிச்சு போனீங்கன்னா ரஷ்ல நீங்கள் வந்து எல்லாமே விற்று கழிச்சா தான் கடைசியில் பர்ச்சேஸ் பண்ண முடியும். கொஞ்சம் ஏர்லியராக வந்துட்டீங்கன்னா பீஸ்ஃபுல்லாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஓகே, நெக்ஸ்ட் பார்க்குறதுக்கா?
இது வந்து நெட்லையே வந்து நமக்கு எம்ப்ராய்டிங் டிசைன்ப்பா, எம்ப்ராய்டிங் வித் சீக்வன்சியோட இருக்குது. ஃபுல் அக்கோபா, அந்த ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அது ஃபுல் அக்கோபா, அக்கோபால சீக்வன்ஸு இதாக இருக்கு பாருங்க.
ம். ஓகே,
நல்லா அந்த சீக்வன்ஸோட இருக்குது, சூப்பராக இருக்குது,
கலர்ஸ்மே செம்மையா இருக்கு.
செமையாக இருக்குது. இதுவுமே வந்து நம்ம 44 இன்ச்சஸ் வித்து தான்.
ம்.
கலர்ஸ் ரொம்ப ரொம்ப அழகான கலர்ஸ் தான், எல்லாமே ரொம்ப செலக்டிவாக தான் போட்டிருக்கோம். இதோட ப்ரைஸ் சொல்லிடுவாப்பா, வெறும் 110 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
கண்டிப்பா, டெஃபினெட்லி. ஆமா, 110 ரூபா தானா? உள்ள வந்துட்டு லைனிங் எப்படிக்கா?
என்னடா நான் சொல்றேன், நீ என்னை நம்பாம ரேட்டாக பாக்குற.
சாட்டின்? ஆ, இல்ல சாட்டின் இது லைனிங் கொடுக்கணும்லக்கா, கரெக்ட் தானே?
கொடுத்த சாட்டின் லைனிங் கொடுத்து தச்சுட்டா அவ்வளோ கிராண்ட் லுக்கில் இருக்கும் இது நம்ம.
செம்ம சூப்பர்.
ஏன்னா இது எப்படியுமே நம்ம ரெடிமேட் ட்ரெஸ் வந்து வெளியில் எடுக்க போனால் 5000 ப்ளஸ் தான் இதோட காஸ்ட் வந்து.
ஓகே.
எல்லாமே சீக்வன்ஸ் எம்ப்ராய்டிங் தான்ப்பா போட்டிருக்கோம் இப்போ.
ம்.
ஸோ இது இப்படியே பார்க்குறப்ப வந்து நமக்கு சும்மா நெட்டு எப்படி இருக்கும் இந்த லுக்குங்கிறதெல்லாம் தெரியாது. ஏன்னா அது எல்லாருக்குமே வந்து அது நம்ம ஃபஸ்ட்டு சும்மா பார்க்குறப்ப எனக்கே பிடிக்கல அந்த ஃபேப்ரிக்லாம், என்ன சும்மா எப்பவும் போல தானே இருக்குங்கிற மாதிரி இருந்தோம்.
ஓகே. ம். ம். ம்.
பட் ஆனால் அதில் நம்ம அதுக்கு லைனிங் கொடுத்து தைக்கிறப்ப அவ்வளோ ரிச் லுக்கில் இருந்துச்சு.
தெரியுதா உங்களுக்கு அந்த டிஃப்ரெண்ட்டு? இது வித் லைனிங்கு, இது வித்தவுட் லைனிங்.
சூப்பராக இருக்குக்கா. நார்மலாக இந்த மாதிரி நெட்டர்டில் பார்க்கும்போது
நார்மலாக அப்படி இருக்கும். இந்த சாட்டின் லைனிங்கோட கொடுக்குறப்ப அவ்வளோ ஒரு ரிச் லுக்காக இருந்தது இது. என்ன இப்போ நான் பிளான் பண்ணி தான் வச்சுருக்கேன் என் பொண்ணுக்கு எது இதில் தைக்கலான்னு.
சூப்பராக இருக்குது. ஓகே, எனக்குமே இப்போ ஐடியா எது பாப்பாக்கும் எனக்கு ஒரே மாதிரி தைக்கலாம் தீபாவளிக்கு அப்படி சொல்லிட்டு.
ஸோ ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, நீ தான் என்ன நம்ப மாட்டே, இந்த மாதிரி ரேட்டை பார்த்துக்கோமா, வெறும் 190 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்கோம்.
ஆமாம், 190.
சாட்டின் லைனிங் ஆஸ் யூஷுவல் நம்ம கடையில் வெறும் 60 ரூபாய்க்கு தான் சாட்டின் லைனிங் கொடுக்குறோம்.
ம்.
ஸோ இது சாட்டின்லேயே வந்து இதுவுமே வந்து ரொம்ப இழுவை கொடுக்காத சாட்டின். இது எல்லாம் கட்டே ஆகாது.
ஓகே
ஸோ அந்த சிங்கிள் பர்பஸ் மட்டும்தான். ஏன்னா எல்லாம் கட்ட ஆகுறதுன்னா ட்ரெஸ்ஸு நமக்கு லூஸ் கொடுக்கும், அப்புறம் ஸ்டிஃப்னஸ் இருக்காது நம்ம தைக்கிற ட்ரெஸ்ஸில்.
ஓகே.
சூப்பராக இருக்கும். இது வந்து 190 தான்.
ம். 190 தான் இது வரைக்கும்.
ஆமாம், இது வரைக்கும் இந்த பீச் கலர், இந்த எல்லோ கலர் வரைக்கும் உள்ளது ஃபுல்லாகவே 190 தான் வரும்.
ஓகே.
இதுவுமே வந்து ரேட் ரொம்ப கம்மி தான்ப்பா. ஆனால் இது வந்து என்னென்னா அந்த ஃபேப்ரிக்கை விட இன்னும் கொஞ்சம் சாஃப்ட்னஸ் அதிகமாக இருக்கிற ஃபேப்ரிக்கு.
ஓ, இது வந்து இந்த நெட்டோட விட இந்த நெட்டோட வந்து கரெக்டு சாஃப்டாக இருக்கு.
நீங்கள் சாஃப்ட்னஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அதுதான், ஏன்னா ரெண்டுமே ஒன்று தான்.
அப்போ அந்த ஃபஸ்ட்டு காமிக்கிற கலரே செமையாக இருக்கேக்கா.
இது ரெண்டுத்துக்கும் நீங்கள் பார்க்குறப்ப வந்துட்டு எந்த பெரிய வித்தியாசமும் கிடையாது இது ரெண்டுத்துலேயுமே வந்துட்டு.
எக்ஸாக்ட்லி,
ஸோ ஆனால் அந்த சாஃப்ட்னஸுக்கு மட்டும்தான் ரேட்டு வித்தியாசம். இது 190 சொல்லியிருக்கோம். இதோட ரேட் வந்து வெறும் 220 ரூபாய் தான். இதை விட இது பெஸ்ட்டாக இருக்குங்கிறதுக்காக ரேட் ரொம்பவெல்லாம் கூட சொல்லலை, 220 ரூபாய் தான் இதோட இது வந்துட்டு.
வேற லெவல். ம். ஓகே,
இதுக்கு ஒன்று நம்ம லைனிங் செட் பண்ணி காமிச்சிடலாமா?
எஸ், டெஃபினெட்லி. இப்போ பாருங்க, லைனிங் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஸோ இங்கே வந்துட்டு இந்த ப்ளூ கலருக்கு மேலே இந்த லைனிங் மேலே நமக்கு வச்சு காமிக்கிறாங்க எப்படி இருக்குது அப்படி சொல்லிட்டு. ஸோ பார்க்கலாம் அக்கா.
இந்த லைனிங் வைக்கிறப்போ அதோட லுக்கே செம்மையாக இருக்குப்பா.
ஆமாங்க்கா.
ஏன்னா எல்லாமே வந்து இல்லை 60 ரூபாய்க்கு சாட்டின் லைனிங் போடுறதுக்கு நான் வந்து 40 ரூபாய்க்கு கிரேப் போடுறேன்னு இருக்காங்க. ஸோ அந்த காஸ்ட்டுக்குள்ள வித்தியாசம் கம்பல்சரி தெரியும். நான் சொல்லுவேன், உங்களுக்குன்னா நீங்கள் எப்படினாலும் போட்டுக்கோங்க, குழந்தைங்களும் இன்னும் கொஞ்சம் அழகாக வச்சுக்கோங்க. அதனால 60 ரூபாங்கிறது பெரிய காசு கிடையாதுல்ல இன்னைக்கு லைனிங்க்கு. ஸோ அந்த லுக்கு தெரியுதா உங்களுக்கு? இது வித் லைனிங்கோட, இது நார்மலாக லைனிங் இல்லாத ஃபேப்ரிக்கு.
ரொம்ப அழகா தெரியுது.
ஸோ அப்போ அந்த லைனிங் கொடுத்து போடுறப்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அது இருக்கு பாருங்க.
ம்
அதில் இன்னொரு கலர் ஒன்று ஓப்பன் பண்ணுறேன்.
ம். வாவ், 220.
220
இந்த கலர் பாருங்க, செம கலர் இது. சூப்பர்.
220 220 220 இந்த லைனிங்கோட.
இது பீச் கலர்.
இதுக்கு ஒன்று லைனிங் கொடுத்துருவோமா இந்த க்ரீனுக்கு?
ம்.
எப்போ பார்த்தாலும் இந்த க்ரீனு கிரே தான், வேறு எதையுமே காமிக்க மாட்டாங்க.
ஆமாம்,
என்னம்மா கரெக்டாக சொல்லிட்டேன் நான் மைண்ட் வாய்ஸை.
கரெக்டு. ஆமாம். ஸோ இப்போ லைனிங் வந்துட்டு வச்சு காமிக்கிறாங்க.
பொதுவாகவே எப்படி இருக்கிறவங்க, உன்ன மாதிரி கலராக இருக்கிறவங்க போட்டாலும் என்ன மாதிரி கொஞ்சம் டல்லாக இருக்கிறவங்க போட்டாலும் க்ரீன்லாம் வந்து ரொம்ப அழகாகவே காமிக்கும் நம்மள.
ம்.
இன்னும் சூப்பராக இருக்கா?
செம்ம சூப்பர். ஓகே, இது என்னக்கா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது?
இது டிஃப்ரெண்ட்டான மெட்டீரியலும் கூட, நல்ல ஹை ரிச் லுக்கில் இருக்கிற ஃபேப்ரிக்கும் கூட. இது அந்த மெட்டீரியலே கொஞ்சம் வெயிட் ஜாஸ்தி தான்ப்பா.
ஓ,
இது தூக்க முடியல, நம்மளால தூக்க முடியல.
நீங்கள் இழுக்கும் போதே தெரியுது.
ஸோ இதோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 350 ரூபாய் கொடுத்துட்ருக்கோம்.
350 மட்டும்தான்.
ஆமாம், வெறும் 350 ரூபாய். தூக்கிடுவேனா?
இது வந்து 60 இன்ச்சு ஹைட்டு.
ஓகே.
ஃப்ளோரில் வச்சுருக்கேன் நான் கீழே. கரெக்டாக என் ஷோல்டருக்கு இருக்குது.
ஆ.
ஸோ ஃப்ளோர் லென்த்தில் வச்சு மேவும். அம்மாடி, ஒரு மீட்ரு வெறும் 350 ரூபா தான்.
ஜஸ்ட் 350 தான். பார்த்துக்குறோம் நாங்கள்.
அந்த சொன்னேன்னா நீ என்னை நம்ப மாட்டேன்னு. ரொம்ப அழகாக இருக்குல்ல கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் எல்லாம்.
செம்ம
ஸோ இன்னைக்கு ஓவரால் நம்ம பார்த்த ஃபேப்ரிக்ஸ் எல்லாம் எப்படிமா இருந்துச்சு Gayathri?
செம்ம சூப்பராக இருந்துச்சுக்கா. எனக்கே கன்ஃபியூஸ்டாக இருக்குது, எனக்கு பாப்பாக்கு எது தைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
காஸ்ட்டு?
அந்தளவு செம்மையாக காஸ்ட் வைஸ் வந்துட்டு பர்சனலாக சொல்லணும் அக்கான்னு உங்களுக்கு கூப்பிட்றேன். பர்சனலாக சொல்லணும் அப்படின்னா இவ்வளோ கடைக்கு நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். இந்த ஒரு ப்ரைஸில் சான்ஸே இல்லை, நான் பார்த்ததே கிடையாது. சூப்பர்.
அதனால தான் ரொம்ப சூஸியாக செலக்ட் பண்ணியிருக்கோம். வாழ்க வளமுடன். ரொம்ப நன்றி.